வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் சுக்கா, சைவ மட்டன் சுக்கா இது அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ மட்டன்னாலே நம்ம மீல் மேக்கர் தான் சொல்லுவோம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து உடம்புக்கு அவ்வளவு சத்து. நமக்கு வந்து புரோட்டீன், இரும்பு சத்து, கால்சியம் சத்து, எல்லா சத்தும் இதில் இருக்குது. இதை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் நம்ம போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். அதை நல்லா தண்ணியில் 4 தடவை அலசிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா ப்ரௌன் கலர் தண்ணியாக வரும். அதுக்கப்புறம் நல்லா வெள்ளை தண்ணி வர்ற வரைக்கும் நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா இல்லாட்டி பிரியாணி மசாலா அந்த பொடி. அதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. வறுத்து நம்ம அதை தனியாக வச்சிடலாம். தனியாக வச்சுட்டு திருப்பி ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் ஒரு 2 பல்லாரி வெட்டி வச்சுருக்கிறேன், நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, அது நல்லா வாசமாக இருக்கும் கருவேப்பிலை போட்டால். அதையும் நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது வதக்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மசாலா, அந்த மசாலா தூள் வந்து நம்ம காரத்துக்கு தக்க, நான் வந்து 50 கிராம் மீல் மேக்கர் போட்டிருக்கிறேன். அந்த 50 கிராம் வந்து நம்ம ஊற வச்சு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் அதில் உள்ள மசாலாலாம் நல்லா உரியும். முழுசாக போட்டால் கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும். அந்த மீல் மேக்கரை நம்ம போடும்போது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டால் தான் அந்த மசாலாலாம் உள்ளே உறிஞ்சி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதை வதக்கினதுக்கப்புறம் அதையும் நல்லா மீல் மேக்கரையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அது உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றினோன்னா அது தண்ணி வற்றுறதுக்கு லேட்டாகும். ஏற்கனவே அது நல்லா வெந்நீர் கொதிக்கிற வெந்நீரில் தான் போட்டு எடுத்துருக்குறோம். அதனால் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றினோன்னா போதும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், சுக்காவாயிட்டு இறக்கும்போது மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். இது எல்லா வித சத்தும் இருக்கிறதுனால இது சைவம், அதாவது சைவ மட்டன்னு இதை சொல்லுவாங்க. சைவ பிரியர்களுக்கு, சைவம் சாப்பிட்றவங்களுக்குலாம், நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.